கேரளாவால மட்டும்தான் போனா கத்துக்க முடியுன்ற மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவ். இப்போ வெள்ளைக்காரங்களாம் வந்தா இல்லைங்க, இப்போ கேரளால தான் எல்லாருமே போறாங்க.
இல்ல உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டுல அதிகமா கன்னியாகுமரியில உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
அது
நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க.
அப்படியா? ஒரு ஆர்டிகல்ல நாடார் கிட்ட தான் வந்து நிறைய இது இருக்கும்னு போட்டிருந்துச்சு. அது ஏன் அப்படி போட்டிருக்கு?
அந்த அந்த போர்க்கலைகள் கடைசி காலகட்டத்தில் நாடார்கள்ட்ட மட்டும்தான் இருந்தது.
ம் ம்
ஏன்னா பல பேர்கிட்ட இருந்ததெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா சிதஞ்சு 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 போனுச்சு. உங்களுக்கே தெரியும், கன்னியாகுமரி கேரளாலாம் கொஞ்சம் காட்டு சார்ந்த பகுதிகள். உங்களால ஈஸியா போய் மறைஞ்சு இருந்து அதை கத்துக் கொடுக்க முடியும். காடுகளா இருக்கும், வெள்ளைக்காரன் பார்வையில அதிகமா இல்லாம.
ம் ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுல தக்க வைக்கப்பட்டதுல நாடார்கள் அதை வந்து பெரிய அளவுல தக்க வச்சுக்கொண்டாங்க. அதுல இன்னும் அது ஒரு தனி ஹிஸ்டரி. அப்ப நாடார்களுக்கான வரலாறு பேசும்போது நம்ம அதை பேசுவோம்.
சரி.
அதுல வந்து நீங்க இன்னைக்கு வந்து பத்மநாப நாடாரு இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க கேரளால நிறைய பேர் மலையாளிஸ்ன்னு சொல்லிட்டு அவங்கள நாயர் ஐடென்டிட்டிலாம் போட்டு குழப்பி திருட பாக்குறாங்க.
ம்.
பட் ஆனா ஆக்சுவலா அவங்க எல்லாம் வந்துட்டு தமிழர்கள் தான், தமிழ் நாடார்கள் தான் அங்க சேர மன்னரோட வாரிசுகளாக இருந்து நிறைய விஷயங்களை தக்க வச்சிருக்கிறாங்க.
சரி.
இப்ப நீங்க இன்னைக்குமே தமிழ்நாட்டுல களரி சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த அடிமுறை அடிவரிசைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியார்கள்ல இல்ல அவங்களுடைய வாத்தியார்கள், இப்ப சொல்லிக் கொடுக்குறவங்களுடைய அவங்களுடைய வாத்தியார்கள், இவங்க பல பேர் வந்து நாடார்களா தான் இருப்பாங்க.
ஓகே, ஸோ பேசிக்கலி தமிழர்கள்.
தமிழர்கள். நாடார் சமூகத்திற்கு அதுல ஒரு பெரும் பங்கு இருக்கு அதை தக்க வைக்கிறதுல.
ம்.
ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு விஷயத்தை தக்க வச்சிருக்கு. அதுல நாடார்கள் இந்த போர்க்கலைகளை வந்து பெரிய அளவுல தக்க வச்சிருக்காங்க.
நைஸ்.